آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا وفنا يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا رحيم المساكين برحمتك يا أرحم الراحمين.
آمين. آمين.
கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய தந்தை தாய்மாருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய சகோதர சகோதரருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரி அனைவருடைய பாவங்களை மன்னித்திரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் தெரியாமல் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய சிறிய பெரிய பாவங்களை அனைத்தும் மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமல் செய்த பாவங்களை அனைத்தும் மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் மறைமுகமாகவும் வெளிப்படையாக செய்த பாவங்களை மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் யாருக்காவது தீங்கு வச்சிருந்தா எங்களை மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் யாராவது மனதை புண்படுத்தியிருந்தா எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் எங்களையே அறியாமையே பாவம் செய்கிறோம் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் கை செய்த பாவங்கள், கண் செய்த பாவங்கள், எங்கள் உடல் உறுப்புகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களை அனைத்தும் மன்னிச்சிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் செய்த பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்களை நீக்கிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அந்த கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், பாவத்தை விட்டு எங்கள் பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், தீய செயல்களை விட்டு எங்கள் பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். தீங்கு விளைவிக்கக்கூடிய நபர்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், தீமையை விட்டு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். தீமையின் மீது வெறுப்பை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தின் மீது வெறுப்பை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நன்மையின் மீது ஆர்வத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை அடைவதற்கு நாங்கள் என்னென்னலாம் அமல்கள் செய்ய வேண்டுமோ, என்னென்னலாம் நன்மைகள் செய்ய வேண்டுமோ அது அனைத்தும் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்த அனைத்து நியாமத்துகளுக்கும் நாங்கள் சுக்குர் செய்ய கடமை பெற்றிருக்கும் ரப்பே. அது அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய நன்றியை ஏற்றுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசிக்லேயே தடை செஞ்சிடாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ஈல்மிலே தடை செஞ்சிடாரு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், அந்நிய பெண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், ஜின் ஷைத்தான் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், நஃப்ஸு கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நஃப்ஸை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், விஷ ஜந்துக்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீய தீய எண்ணங்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், திடீர்னு ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட்டிலிருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் விட்டு பாதுகாப்பு கேட்டார்களோ அதெல்லாம் விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். நாங்கள் சிறிய குழந்தை போய் அழுகிறோம் ரப்பே, சிறிய குழந்தையை போய் கெஞ்சுறோம் ரப்பே. யா அல்லாஹ், உன்னை குழந்தையாக நினைத்து எங்கள் பாவங்களை அனைத்து மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தப்பு செஞ்சால் எப்படி மன்னிச்சு விடுவார்களோ அதே போல எங்களை மன்னிச்சு விட்டுரு ரப்பே. யா அல்லாஹ், நரகத்துடைய வேதனையை தாங்க மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், நரகத்தை கண்டாலே எங்களுக்கு பயம் வருது ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் இந்த துன்யாவுடைய வேதனையை எங்களால் தாங்க முடியல ரப்பே. நரகத்துடைய வேதனையை எப்படி யா அல்லாஹ் தாங்குவோம் நாங்கள்? யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்கள் சொர்க்கத்துக்கு போகிறோம் நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போகக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய கேள்வி பதிலுக்கு பதிலளிக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், கபருடைய கேள்வி பதிலை லேசாக்கிது யா அல்லாஹ். கபரில் கேட்கக்கூடிய கேள்வி பதிலுக்கு நாங்கள் பதிலளிக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களோடு நாங்கள் சுவனம் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். எங்கள் உஸ்தாமார்களோடு சேர்ந்து சுவனம் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களோடும் சேர்ந்து சுவனம் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், சுவனத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். அவர்களுடன் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்தில் ஒரு முறையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதமத் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இல்மிலே பரக்கத் யா அல்லாஹ். எங்களுக்கு என்னென்னலாம் அறியாமல் நாங்கள் இருக்கிறோம் அனைத்தையும் அறியக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் எதெல்லாம் நாங்கள் வந்து கை வைக்கிறோமோ அதை அனைத்தும் முடிக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லா துறைகளிலும் நாங்கள் வந்து வளர்ச்சி அடையணும் யா அல்லாஹ். எல்லா துறைகளிலும் நாங்கள் டாப்பாக வர வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய இல்மை மேலும் மேலும் பரக்கத் யா அல்லாஹ். நாங்கள் குர்ஆன் ஓடக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், குர்ஆன் ஷரீஃப் ஓட தெரியாமல் இருந்தால் அதை ஓடக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஒரு சிறந்த ஆலிமா ஆகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஆலிமாய் நாங்கள் புரட்சி செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. மற்றவர்களை திருத்தக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கல்வியை நாங்கள் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்ற பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி மூலமாக மற்றவர்கள் வந்து புரோஜனம் அளிக்கக்கூடிய கல்வியாக இருக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாத ரப்பே. பாவத்தின் காரணமாக எங்களை இல்மிலே தடை செஞ்சிடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரியாமல் பாவம் செய்து விட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் தெரியாமல் செய்து விட்டோம் ரப்பே. அந்த முன் செய்த பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாத யா அல்லாஹ். எங்கள் இல்மிலே தடை செஞ்சிடாத ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கஷ்டங்களை கொடுத்துறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கை கால் சலாமத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் கை கால் சலாமத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் கை கால் சலாமத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களை வந்து வாழ்நாள் முழுக்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆக்கிடு ரப்பே. கடனற்ற வாழ்வும் கடனற்ற மௌத்தையும் கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர் ஆரோக்கியத்தை கொடு யா அல்லாஹ். உடல் நோய்கள் எதாக இருந்தால் அந்த நோய்கள் ஷிஃபா கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் எத்தனையோ பேர் கஷ்டங்களில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய கஷ்டத்தை நீக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு ஏதாவது கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை நீக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், வட்டியை விட்டு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் கடனற்ற வாழ்வும் கடனற்ற மௌத்தையும் கொடு ரப்பே. யா அல்லாஹ், நிறைந்த செல்வத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமாருடைய கஷ்டங்களை நீக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமாருடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் முன்னாடி செய்த பாவங்களை அனைத்தும் மன்னித்திடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமாருடைய துவாவை அனைத்தும் கபுலாக்கி விட்டுரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமா எங்களுக்காக முயற்சி செய்கிறார் யா அல்லாஹ். அந்த முயற்சி வீணாக இருக்கிறார் ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமா கை கால் சலாமத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாருக்கு ஏதாவது கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தார்களுக்கு வந்து மாஹூனில் வந்து உதவி செய்ய ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாருக்கு பரக்கத் அலி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத் என்னென்னலாம் கனவுகள் காண்கிறார்களோ அந்த அனைத்து கனவுகளையும் நிறைவேற்று ரப்பே. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் கையேன்றோம் ரப்பே. உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அழுகை வரமாட்டு ரப்பே. யா அல்லாஹ், பொதுவாக மலக்குமார்கள் மனதை தடவுனாதான் அழுகை வரும் ரப்பே. யா அல்லாஹ், மலக்குமார்கள் எங்களுடைய உள்ளத்தை தடவ சொல்லி உத்தரவு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மலக்குமார்கள் எங்கள் உள்ளத்தை தடவக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளம் ரொம்ப இறுகி போய்விட்ட ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை இலகுவாக்கி யா அல்லாஹ், பஞ்சு போன்று லேசாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அழுகக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அழுகக்கூடிய ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு அழுகை வரமாட்டியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வீட்டிலே பெண்மணிகள் இருந்தால் அவருடைய பத்திரமா பார்த்துக்கொடு ரப்பே. அந்நிய ஆண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ்.
எங்களுடைய தந்தைகள் வந்து உன்னை நம்பிதான் யா அல்லாஹ் வீட்டிலே விட்டு போகிறார்கள். யா அல்லாஹ் அவர்கள் அந்நிய ஆண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ் அந்நிய பெண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் வரக்கூடிய சந்தைகள் குழந்தைகள் யாராக இருந்தால் அனைவரும் ஆலிமாக்கு நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எல்லாரும் சிறந்த ஒரு ஆலிமாக வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் எழுதி கொண்டிருந்த இந்த தேர்விலே ரிசல்ட் வரைகின்ற யா அல்லாஹ். வரக்கூடிய ரிசல்ட் அனைவரும் பாஸ் ஆகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யாரும் ஃபெயில் ஆகிருக்க ரப்பே. யா அல்லாஹ் எல்லாரும் பாஸ் ஆகிருக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் ஃபெயில் ஆகிவிட்டால் எங்கள் பெற்றோர்கள் குடும்பத்தார்கள் எங்கள் உஸ்தாமர்கள் கவலைப்படுவார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யாருடைய மனக்கவலைக்கும் நாங்கள் ஆளாயிருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் அனைவருக்கும் துவா வாங்கக்கூடிய மாணவர்களாக இருக்கணும் ரப்பே. துவா வாங்கக்கூடிய மகன்களாக இருக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய ரிசல்ட்ல பாஸ் ஆக்கிற ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய அத்தாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பாஸ் ஆயிரும் யா அல்லாஹ். முக்கியமாக எங்களுடைய புதுவாயில் கிளையில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பாஸ் ஆயிரணும் ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் உசாமருடைய மனக்கவலை நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் உசாமருடைய கஷ்டங்களை நீக்கிடு ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் ஜாமியாத்திலே பர்க்கத் யா அல்லாஹ். எங்கள் ஜாமியாத்திலே வந்து எந்த தேவைகள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் ஜாமியாத்திலே நாங்கள் இப்போ செய்யக்கூடிய செயல்களை அனைத்தும் பூர்த்தி செய்ய ரப்பே. அதை ஒழுங்குமுறையாக பூர்த்தி செய்ய ரப்பே. யா அல்லாஹ் உன்னிடத்திலே நாங்கள் கையேங்குறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தின் காரணமாக இது எதிலையும் நீ தடை செஞ்சிறாய் ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஆலாவசம் எடுக்கக்கூடிய முயற்சியை வீணாக்கிறாய் யா அல்லாஹ். அதை ஒரு பிரோஜனமான முயற்சியை ஆக்கிடுவி யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் ஆலாவச கை கால் சலாமத்தை ஆரோக்கியத்தையும் கூடிய அல்லாஹ். உடல் சிஃபத்துகளை கூடிய ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஆலாவசருக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கிது யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் ஆலாவசாருடைய கனவுகளை அனைத்தும் நிறைவேற்று ரப்பே. யா அல்லாஹ் இந்த 100 கேம்பஸை ஒரு 1000 கேம்பஸாக ஆக்கிடு ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஆலாவசாவுடைய கனவுகளை அனைத்தும் நிறைவேற்றிடு யா அல்லாஹ். அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறார் ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் நீக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை துவா அனைத்தும் கபுலாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை கையை தட்டி விட்டார் ரப்பே. உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னிடத்திலே எங்கள் கையெந்திரும் ரப்பே. யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் எங்கள் இடத்தில் துவா கேட்க சொல்லி சொன்னார்களோ அவர் அனைத்து துவாயும் கபுலாக்கிறியா அல்லாஹ். அவருடைய ஹாஜத்தான நியத்துகளை அனைத்தும் கபுலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் எங்களுடைய ஜாமியாத்துகளுக்கும் இல்லை எங்களுக்கும் உதவி செய்தார்களோ அவர் அனைத்து நல்ல காரியங்களையும் நிறைவேற்றி நீ இதுவாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் அவர்கள் கஷ்டங்களை அனைத்தும் நீக்கிறியா அல்லாஹ். அவர் குடும்பத்தார்கள் கஷ்டங்களை நீக்கிறியா அல்லாஹ். அவர்கள் குழந்தை யாராக இருந்தால் ஆலிமாக்கி ரப்பே. யா அல்லாஹ் நான் கேட்கின்ற துவா, நான் கேட்க மறந்த துவா, நான் கேட்க இருக்கின்ற துவா அனைத்து துவாவும் கபலாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் என் துவா முழுமையாக கபலாக்கி ரப்பே. என் துவாவை கைவிட்டார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் குழந்தை போல் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த அதை நீ அதை அந்த துவாயை ஏற்றுக்கொள் ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு பொறுத்தால் எங்களை துவாயை கபலாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இமாமார்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள் பொறுத்தால் எங்களை துவாயை கபலாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு மீது அதிகமாக இஷ்கு வைக்கிறது நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் அதிகமாக துவா கைவிடும் நசீபை கொடு யா அல்லாஹ். உன்னை நினைத்து வாழக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களை ஈமானை உறுதி செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை அதிகமாக திக்கு செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல நின்று பார்க்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து துவாயும் கபலாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைத்து துவாயும் கபலாக்கிடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக வ தாத்திக வ ஈமானிக வ இஸ்லாமிக முஹப்பத்தி முஹப்பத்தி ரசூலிக வ சௌக்கி சௌக்கி லிகாயிக யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா அஹீரி ஹல்கி வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.